This video sponsored by BuyMote E-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப க குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் ட்ரிபிள் நைனுக்கு ட்ரிபிள் நைனுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு இருபத்தி மூணு ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் white குஸ்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம், ஒரு லெமன், ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, மல்லி இதெல்லாம் எடுத்திருக்கேங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம நறுக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அரை கிலோ பிரியாணி அரிசி. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு கொஞ்சமாக நெய்யும் சேர்த்திக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை முதல்ல பட்டை, கிராம்பு, ஏலக்காய் முழுசாகவே நீங்கள் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையெல்லாம் போட்டு ரொம்ப பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு white குஸ்கா நிறம் மாறிடும். எல்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறம் புதினா மல்லியும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. அரை கிலோ குஸ்காக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்சிட்டோம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை இதில் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அதில் பிரியாணி அரிசியை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அரிசியை சேர்த்திட்டோம். ஒரு கிளறு கிளறிட்டு இது நல்லா வேகட்டும். தண்ணி ஃபுல்லாக வற்றணும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி சாப்பாடு கொஞ்சம் வேகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதுவும் வற்றணும். இப்போது தம் போடுறதுக்காக ஒரு வெயிட்டான கல்லை மேலே வச்சுருக்கோம். இப்போது தம் ஆயிடுச்சுங்க ஃபைவ் மினிட்ஸு. இதில் மேலால் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு தண்ணியெல்லாம் வற்றி குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக மட்டன் கிரேவி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.